Kadavul Parvai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய தலைப்பில் பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடக்கின்ற சனிப்பெயர்ச்சி பலன்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று இரவு பதினொன்று ஒன்றுக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். எனவே இதுவரை கும்ப ராசியில் இருந்த சனி பகவான் இப்பொழுது மீன ராசிக்கும் இடம்பெயர்கிறார். எனவே சனி பெயர்ச்சி என்றாலே எல்லோருக்கும் சிறு பயம் இருக்கும். இந்த சனி பெயர்ச்சியாவது நமக்கு நல்லா இருக்காதா என்று ஏங்குபவர் பலர் உண்டு. பொதுவாக நவகிரகங்கள் என்றாலே சனி பகவான், குரு பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், ராகு கேது பகவான்கள் இருக்காங்க. இவர்கள் அவரவர் வேலையை அவரவர் சரியாகவும் செம்மையாகவும் செய்யக்கூடியவர்கள். இதில் நீங்கள் சனி பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ராசியை கடக்க இரண்டரை வருடம் எடுத்துக்கொள்கிறார். அதனால் இவரை மந்தன் என்றும் சொல்கிறார்கள். அதுவே பார்த்திங்கன்னா மங்களகாரனான குரு பகவான் ஒரு ராசியை கடக்க ஒரு வருடம் எடுத்துக்கொள்கிறார். சூரிய பகவான் ஒரு ராசியை கடக்க ஒரு மாதம் எடுத்துக்கொள்கிறார். அதே மனோகாரகனான சந்திர பகவான் ஒரு ராசியை கடக்க இரண்டே கால் நாட்கள் எடுத்துக்கொள்கிறார். புதன் பகவான் ஒரு ராசியை கடக்க ஒரு மாதம் எடுத்துக்கொள்கிறார். சுக்கிர பகவான் ஒரு ராசியை கடக்க ஒரு மாதம் எடுத்துக்கொள்கிறார். அங்காரகனான செவ்வாய் பகவான் ஒரு ராசியை கடக்க நாற்பத்தி ஒன்பது நாட்கள் எடுத்துக்கொள்கிறார். நிழல் கிரகங்களான ராகு கேது பகவான்கள் ஒரு ராசியை கடக்க ஒன்றரை வருடம் எடுத்துக்கொள்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, ராகு கேது பகவானும் சரி, இவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் ஒன்பது நவகிரகங்கள் அமைவிடத்தை பொறுத்தும் அவர்கள் பார்க்கும் இடத்தை பொறுத்து தான் ஒருவரின் அதிர்ஷ்டம் இருக்குங்க. எனவே நவகிரகங்கள் அமைவிடம் மற்றும் அவர்கள் பார்க்கும் இடத்தை பொறுத்து நன்மை அதிகமா இல்லை தீமை அதிகமா என்று நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதிலும் சனி பகவான் அமைவிடமும் அவர் பார்க்கும் இடமும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் கோச்சார ரீதியாக பலன்களை பார்க்கும் பொழுது உங்கள் ராசி எதுவோ அந்த ராசிக்கு சனி பகவான் எங்கு அமர்ந்திருக்கிறார் என்று முதலில் பார்க்க வேண்டும். அதன் பின் அவர் எந்த இடத்தை பார்க்கிறார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். சனி பகவான் அமைவிடமும் அவர் பார்க்கும் இடமும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது.
இப்படி சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர இரண்டரை வருடம் எடுத்துக்கொள்கிறார். இந்த இரண்டரை வருடத்தில் ஒரு தனி மனிதனுடைய நிலைமையை வெகுவாக மாற்றிவிடுகிறார். அது மட்டும் இல்லைங்க, உலக ரீதியாகவும் சரி, இயற்கை ரீதியாகவும் சரி, பல விதமான மாற்றத்தை ஏற்படுத்தி விடுகிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் வீட்டிற்கு சனி பகவான் வருகிறார். எனவே பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட மாற்றங்களை தரப்போகிறார் என்று இந்த பதிவில் பார்ப்போம்.
விருச்சிக ராசிக்கு இந்த வருட சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கப் போகிறது என்று பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாவது ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது சனி பகவான் இப்பொழுது ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு இடம்பெயர்கிறார். ஐந்தாம் இடத்திலிருந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் என்று பார்க்கும் பொழுது இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தையும், ஏழாம் இடமான கலசரஸ்தானத்தையும், பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார் சனி பகவான். எனவே விருச்சிக ராசிக்குள் இருக்கும் நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் விசாகம் நான்கு பாதங்கள், அனுசம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அடங்கும். விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இடம்பெறுவது மிகவும் அதிர்ஷ்டமான காலமே. சனி பகவான் என்றாலே தொழில்காரகன், ஆயுள்காரகன் என்று போற்றப்படுவார். அதே போல் பார்த்தீங்கன்னா சனி பகவான் என்ற இடம் விருத்தி, பார்த்த இடம் பால் என்பார்கள். ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் நல்லதொரு இடத்தில் மட்டும் நின்றுவிட்டால் சனி பகவான் கொடுப்பதை எவராலும் கொடுக்க முடியாது. சனி பகவான் பார்த்து கொடுக்கின்ற சொத்து அழியா சொத்து என்பார்கள். பல தலைமுறைக்கும் தேவையான பொன்னையும் பொருளையும் வருமானத்தையும் லாபத்தையும் வாரி வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு வருவது மிகவும் அற்புதமான காலம். சனி பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு இடம்பெறுவது மிக மிக யோகமான அதிர்ஷ்டம் நிறைந்த காலம் என்றே சொல்லலாங்க. வளர்ச்சிகள் ஒன்றாகும் நேரம், நல்ல வேலை அமையும், தொழிலில் லாபம் அதிகரிக்கும் யோகமான நேரம், சேமிப்பு உயரும் வருடம், இடமாற்றம் ஏற்படும் சூழ்நிலை உண்டாகும், புதிய நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும், பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும் அமோகமான வருடங்க. பார்வைக்கான பலன்கள் என்று பார்த்தால் சனி பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டிய காலம். கணவன் மனைவியை அனுசரித்தும் மனைவி கணவனை அனுசரித்தும் நடந்து கொள்ள வேண்டும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உண்டாகும் தருணம்.
அது மட்டும் இல்லைங்க, வருமானம் இருமடங்காக உயரும் நேரம். மற்றவர்களிடம் பேசும் பொழுது பேச்சில் கவனம் தேவை. கடன் சுமை நிவர்த்தி உண்டாகக்கூடிய காலங்க. சனி பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடமான கலசரஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே திருமணம் ஆகாத விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு வரன் அமையும் நேரம். அது மட்டும் இல்லைங்க, கணவன் மனைவியிடையே சிறு சிறு குழப்பம் மற்றும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பின் சரியாகுங்க. மூத்த சகோதரன் சகோதரி இடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும் நேரங்க. அளவுக்கு மீறி முதலீடு செய்வதில் சற்று கவனம் தேவைங்க. மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டிய காலம் இது. நோய் தொந்தரவுகள் இருப்பின் நோய் நீங்கி உடலில் ஆரோக்கியம் உண்டாகக்கூடிய நேரங்க. தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது நன்மையை தருங்க. சனி பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே மனதிற்கு பிடித்த நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் வேலைக்கு தகுந்தாற்போல் பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் கிடைக்கும் பொன்னான நேரம். சொந்த தொழிலில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும் வருடம். சொந்த வீடு கட்டும் பல நாள் கனவு நிறைவேறும் காலம் இது. தனியாக இருந்தவர்கள் இப்பொழுது தன் குடும்பத்துடன் சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இடமாற்றம், வீடு மாற்றம், வேலை மாற்றம் செய்யக்கூடிய நேரம் இது. நீங்கள் புதிய வாகனம் வாங்கி மகிழ்வீர்கள். உங்களின் முயற்சிக்கு பலன் கிடைக்கக்கூடிய காலம் இது. உங்களின் உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கக்கூடிய காலம் இது. தாயிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி அன்பு அதிகரிக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று பார்த்தால் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டால் குடும்ப வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் இருந்து வந்த தடைகள் விலகி நன்மைகள் உண்டாகும் நேரம். பரிகாரம் என்று பார்த்தால்
ஏதேனும் ஒரு அநாத ஆசிரமத்திற்கோ அல்லது ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கோ சென்று அங்குள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளையோ அல்லது அன்னதானமோ அல்லது வஸ்திர தானமோ செய்தால் உங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை காண்பீர்கள்.
மேலும் பல்வேறு புதிய விஷயங்கள் நம்ம சேனலில் வர காத்திருக்குங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி.